குட்டீஸ், ஐ எக்ஸசைஸ் செய்யலாமா? Very good. உட்காருங்க எல்லாரும். வஜ்ராசனம், வஜ்ராசனத்துல உட்காந்துக்குங்க. ஆஹ் பொசிஷன் வச்சாச்சுங்களா? சரி, வெரி குட். புஷஷ் முத்ரால பொசிஷன் வச்சாச்சு. கைகளை சேர்த்துக்கலாம். வஜ்ராசனத்துல உட்காந்தாச்சு. கண்ணை திறந்து செய்யக்கூடிய பயிற்சி அழகா செய்யணும், சரிங்களா? ஹாஃப் சர்க்கிள் மாதிரி கரெக்டா வச்சுட்டோம். ரைட், அழகா கொண்டு வாங்க. ஹாஃப் சர்க்கிள்ல திரும்பணும். ஆஹ் மெதுவா செய்யணும், வேகமா செய்யக்கூடாது. அழகா கண்கள் மட்டும் போயிட்டு வரணும், சரிங்களா? லெஃப்ட், சூப்பர், ரைட், மெதுவா செய்யணும். என்ன யாரோ பேரு வேக வேகமா செய்யறீங்க? மெதுவா மெதுவா மெதுவா. லெஃப்ட், ரைட், கண்கள் நகத்தையே பார்க்கணும். Left, right, left, right, left, right, left. Normal position சென்டர்ல கொண்டு வந்து நிறுத்திடுறோம், சரிங்களா? இங்க பாருங்க செல்லம், ரொம்ப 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 முக்கியமான பயிற்சி. ஒரு சில குட்டீஸ் மட்டும் கொஞ்சம் வேகமா பண்றீங்க. மெதுவா கண்கள் நகத்தை பார்த்துட்டு நகம் கரெக்டா போகணும். அதே மாதிரி கண்கள் அதை பார்க்கணும், ஓகேவா? செகண்ட் பொசிஷன் வச்சுக்கோங்க, கீழே வச்சுக்கோங்க. அப் டவுன் பண்றோம், கீழே வச்சுக்கோங்க. ஹாஃப் சர்க்கிள் நல்லா மேல வரைக்கும் போகணும். ஆஹ் கண்கள் நல்லா மேல போகணும்.
Coming Guru.
Down, குட்டீஸ் கவனமா செய்யணும். Down, up, down, up, down, up, down, up, down. Good. Normal. அடுத்து என்ன செய்வோம்? தேர்ட் பொசிஷன் என்ன செய்வோம்? சூப்பர். லெஃப்ட் பக்கம் வச்சுக்கோங்க. Very good. Cross, very good. இப்ப ஆஹ் வலது பக்கம் ஷோல்டரை நோக்கி கிராஸா ஹாஃப் சர்க்கிள்ல திரும்புறோம். வச்சாச்சுங்களா? செய்யலாமா? ஆஹ் அழகா செய்யறோம். Down, super. Up, down, Up, down, up, down, up, down. Good. இப்ப வலது பக்கம் வச்சாச்சுங்களா? கீழே வச்சுக்கிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோம். அப், இடது பக்கம் ஷோல்டர் நோக்கி நல்லா ஹாஃப் சர்க்கிள். ம் டவுன், கண்கள் அழகா கிராஸா போயிட்டு வரணும். Up, down, up, down, மெதுவா. Up, down, up, down. Good. Next என்ன செய்வோம்? நெக்ஸ்ட் என்ன செய்வோம்? ரொட்டேட். நாலு செஞ்சோம் இல்லைங்களா? இதுக்கு எல்லாம் சேர்த்து பண்றதுதான் ரொட்டேட். ஃபிஃப்த்துக்கு எல்லாம் சேர்ந்து ரொட்டேட்டா பண்ணுவோம். சென்டர்ல வச்சுக்கோங்க, கீழே லெஃப்ட் டு ரைட் அழகா பெரிய ரவுண்டா சுத்துறோம். கண்கள் அழகா போயிட்டு வரணும். One, two, three, four, five. Good. அப்படியே ரிவர்ஸ்ல ஆன்டி கிளாக் வைஸ்ல ரிவர்ஸ்ல சுத்துறோம். ஒன், அழகா மெதுவா மெதுவா கண்கள் அப்பதான் போயிட்டு வரும். கை எவ்வளவு அழகா மெதுவா போகணும். டூ, அப்பதான் கண் அப்படியே பார்த்துட்டு வரும். த்ரீ, ஃபோர், ஃபைவ், மறுபடியும் ஒன், ரிவர்ஸ்ல பண்றோம் கிளாக் வைஸ்ல அஞ்சு முறை. One, two, three, four, five. Good, excellent. நம்ம அடுத்து என்னப்ப செய்வோம்? அடுத்து என்ன செய்வோம்? பொசிஷன் வைங்க. இன் அவுட் வச்சுக்கலாம். ம் அவுட், நேரா கரெக்டா நேரா கொண்டு போகணும். இன், மூக்குக்கும் பக்கத்துல கொஞ்சம். Out, in, out, in, out, in, out, in, out, in, out, in, out. Normal. என்ன செய்வோம் லாஸ்ட்? ஐக்கு ரெஸ்ட். கண் பொத்திக்குங்க. கண்டிப்பா ஒன் மினிட் வைக்கணும். வச்சுக்கோங்க கண்ணை மூடி.
கண்களை வச்சு நம்ம எல்லாமே செய்யறோம். கண்களுக்கு அப்படியே நன்றி சொல்லிட்டே கண்ணை அப்படியே உள்ள ரசிச்சு பார்க்கலாம். கண்களுக்கு நன்றி. கண்கள் வாழ்க வளமுடன். என் கண்கள் வாழ்க வளமுடன். நீங்களே சொல்லிக்கணும், வாழ்க வளமுடன். குட்டீஸ், இப்ப நமக்கு ஐயா வந்துட்டாரு. ஐயா எடுக்க போறாரு. ஐயா வாழ்க வளமுடன். ஐயா
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். குட்டீஸ் எல்லாரும் எந்திரிச்சுக்கலாம். ஒரே நிமிஷம். ஓகே, கொஞ்ச நேரம் லாஃப்டர் யோகா பண்ணிட்டு ஒரு பிரெயின் கேம் ரெண்டு பண்ணலாம் இன்னைக்கு. ஓகே. ம்
ஐயா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்மா.
உங்க வீடியோங்க ஐயா.
ஆ வந்துடுச்சு பாருங்கம்மா.
ஆ சரி சரி, ஓகேங்க ஓகேங்க.
ஓகே, ஒரு நிமிஷம். ஓகே ஓகே, குட்டீஸ் எல்லாரும் எந்திரிச்சாச்சா? ஓகே, சூப்பர். கிளாப் பண்ணலாமா? Clap clap. ஃபாஸ்டா, very fast. Okay, super. Okay, one two one two three clapping. Okay, start. One two one two three, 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 one two one two three. Okay, super. சரி, அடுத்தது ஹோ ஹோ ஹா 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 செய்யலாமா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட். ஹோ ஹோ ஹா ஹா ஹா, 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 ஹோ ஹோ ஹா ஹா ஹா. Okay, super super. சரி, okay sir, very good very good very good. A Very very good, very very good, very very good. A okay, super. சரி, என்ன லாஃப்டர் பண்ணலாம்? போட் லாஃப்டர் பண்ணிட்டோம்ல அன்னைக்கு, ஜம்ப் பண்ணிட்டோம். ஓகே, சரி, ஆட்டோ லாஃப்டர் பண்ணலாமா? ஆட்டோ லாஃப்டர் பண்ணலாமா? ஓகே, தெரியுமா எல்லாருக்கும்? ஒரு டைம் சொல்லி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆட்டோ இது வந்து கிக்கர் ஸ்டார்ட் பண்ணுற ஆட்டோ. ஓகே, கீழே போகணும். <laughs> ஓகே, then second time <laughs> இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. தேர்ட் டைம் ஸ்டார்ட் ஆனோடனே ஆட்டோ எடுத்துட்டு என்ன பண்ணணும்? ஓடணும். வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக போய் ரவுண்ட் அடிச்சுட்டு, ஓகேவா, அப்புறம் அந்த இடத்துக்கு வந்து நிற்கணும். ஓகே, குட். ஸ்டார்ட் பண்ணலாமா? Okay, first time. <laughs> வீடு ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு வரணும். வீடு ஃபுல்லா போய் யார் மேலேயும் மோதிடக்கூடாது. ஓகே, ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து நிக்கணும். Super super super. ஒரு சிலர் வீடு ரொம்ப பெருசா இருக்கும் போல இருக்கே. Very good. நல்லா சிரிச்சுட்டே போயிட்டு வரணும், அதுதான் இம்பார்ட்டன்ட். ஓகே, எல்லா ஆட்டோ வந்துருச்சா? Okay, super super. Okay sir, very good very good very good. A very very good very very good very very good. A okay, super. சரி, அடுத்து என்ன பண்ணலாம்? ரன் பண்ணலாமா? Okay, run, running. ஆ, ஸ்லோவா. ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்லோவா, அப்புறம் ஃபாஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக, இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டு. இப்போதான் சாப்பிட்ருந்தீங்கன்னா மெதுவாகவே ஓடுங்க. ஓகே, வெரி ஃபாஸ்ட். ஆ, ஸ்லோ பண்ணிக்கலாம். Okay, ah stop. Heart beat.
Okay, ஹார்ட்டுக்கு thanks பண்ணலாம், லங்ஸுக்கு thanks பண்ணலாம், ஹோல் பாடிக்கு thanks பண்ணுங்க. Okay, super super, very good. Say very good, very good, very good. A very very good, very very good, very very good. A okay, super super. Surya, அந்த பிரெயின் கேம் வந்து சொல்லி கொடுக்குறியா? பிரெயின் கேம் சரி, போட்டு வா போட்டு வா. One second. Brain game Surya வருவா ஒன்று ஒரு பிரெயின் கேமுக்கு. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? ஓகே, தோப்புக்கரணம் போட்டோமா? ஓகே, தோப்புக்கரணம் ஒரு ஃபைவ் டைம்ஸ் நார்மல்.
ஐயா இல்லைங்கய்யா,
ஆ சரிம்மா, ஒரு அஞ்சு டைம் நார்மலாக பண்ணலாம், ஒரு அஞ்சு டைம் லாஃப்டர் யோகாவோட சேர்த்து பண்ணலாம்.
இல்லைங்கய்யா.
ஓகே, சரியா? காதை பிடிச்சிக்கலாம், நல்லா பிடிச்சுங்க. ஓகே, நல்லா மூச்சு இழுத்துக்கணும். நார்மலாக செய்யறப்ப கீழே போறப்ப மூச்சை விட்டுக்கிட்டே போகணும், பிரீத் அவுட். மேலே வர்றப்ப மூச்சை இழுத்துக்கிட்டே வரணும். ஓகே ஸ்டார்ட். நல்லா மூச்சு இழுத்துக்கோங்க, breathe in. Okay, breathe out பண்ணிட்டே கீழே போகலாம். அப், பிரீத் இன் பண்ணிட்டே மேலே வரணும். Down up, down up, down up, down up, down up. Okay, relax relax relax. Okay, laughter yoga. கீழே போறப்ப மூச்சு இழுத்துக்கிட்டே போகணும், மேலே வர்றப்ப சிரிச்சுட்டே வரணும். ஆப்போசிட்டா பண்ணணும். ஓகே ஓகே, பொசிஷன் நல்லா பிடிச்சிக்கலாம். ஓகே, கீழே போறப்ப மூச்சு இழுக்கணும், பிரீத் இன். மேலே வர்றப்ப சிரிக்கணும். Okay, start. Down laugh, down laugh, down laugh, Down, laugh. Down, laugh. Okay, super. Very good, very good, very good. A very very good, very very good, very very good. A okay, super. எல்லாரும் அப்படியே உட்காந்துக்கலாம். சரி சரி, ஓகே குட்டீஸ், நமக்கு டைம் ஆயிடுச்சு. ஆ இன்னைக்கு ஒரே ஒரு பிரெயின் கேம் மட்டும் கொடுக்குறேன். இது எவ்வளோ பேர் ப்ராக்டிஸ் பண்ணீங்க? நான் இன்னைக்கு கொடுத்தது ஃபாஸ்ட்டாக செய்ய முடியுதா? ஓ சூப்பர். ஏய் பரவாயில்லையே, எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்களே. இது வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணுறது இது. ஆ சூப்பர். அடுத்தடுத்த விரல் ப்ராக்டிஸ் பண்ணீங்களா? ஓகே, ஃப்ரீயாக இருக்கிறப்ப அதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகே சரி, இன்னைக்கு என்ன பிரெயின் கேம்னா, இன்னைக்கு ஒரு சூப்பர் கேம். ஆ ஒரே நிமிஷம். ரொம்ப சிம்பிள் தான். பட் இந்த பிரெயின் கேம்ஸை நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும் வீட்டில், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிரெயின் கேம்ஸ்க்கு வந்து இது எதுக்காக அப்படின்னா, நம்மளோட ரைட் அண்ட் லெஃப்ட் பிரெயின் வந்து நமக்கு ஆக்டிவ் ஆகுது இல்லையா? ரைட் அண்டு ரைட்டு, உங்களோட ரைட் ஹேண்ட் இருக்குல்ல, ரைட் ஹேண்ட் ஆக்டிவேஷன் பண்ணீங்கன்னா லெஃப்ட் பிரெயின் வேலை செய்யும். லெஃப்ட் ஹேண்ட் ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா ரைட் பிரெயின் வேலை செய்யும். சரியா? அப்போ ரெண்டு ஹேண்ட்ஸையும் கரெக்டாக யூஸ் பண்ணோம்னா ரெண்டு பிரெயின் வேலை செய்யும். இப்போ நம்ம ரெகுலராக ஏதோ ஒரு ஹேண்டு தானே யூஸ் பண்ணுறோம். ரைட் ஹேண்ட்னா ரைட் ஹேண்டு, லெஃப்ட்னா லெஃப்ட் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். ஓகே சரி, இப்போ ஒரு ஒரு சின்ன ப்ராக்டிஸ் சூர்யா செய்வார், நீங்கள் பார்த்துக்கலாம். சரியா? இங்கே வா. ஆ இது என்ன பண்ணணும்னா, ஆ ஃபஸ்ட்டு left hand, ah right ரைட் ஹேண்ட் மூக்கில் வைக்கணும்.
இங்க right hand இங்க வச்சுட்டு
Left hand
right
ஆ right side ஏரில் வைக்கணும். ஓகேவா? நல்லா பார்த்துக்குங்க. ரைட் ஹேண்டு நோஸில் இருக்கு. ஓகே, லெஃப்ட் ஹேண்டு உள்ள கிராஸ் பண்ணி அந்த காதை பிடிச்சிருக்கு. Okay right. ஆ next அப்படியே எடுத்துட்டு இப்போ பாருங்க, இப்போ லெஃப்ட் ஹேண்டு நோஸ்ல இருக்கு, ரைட் ஹேண்டு ஆப்போசிட்ல டச் பண்ணிருக்கு. ஓகே, புரியுதா?
இதை ஃபாஸ்டா பண்ணணும்.
இதை ஃபாஸ்ட்டாக பண்ணணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொறுமையாக பண்ணு, பொறுமையாக பண்ணு, ஃபாஸ்ட்டாக பண்ணாது. ஃபஸ்ட்டு வை, ஃபஸ்ட்டு ரைட் ஹேண்ட் வை. ரைட் ஹேண்டு மூக்கில், லெஃப்ட் ஹேண்டு ரைட் ஏரில். எல்லாரும் வைங்க. இது கரெக்டாக இருக்கான்னு நான் செக் பண்ணுறேன். ரைட் ஹேண்ட் மூக்கில் இருக்கணும்னு சொன்னேன். வலது கை ரைட் ஹேண்ட் மூக்கில், லெஃப்ட் ஹேண்ட் கிராஸ் பண்ணி ரைட்டு காதை பிடிக்கணும். Okay good. அப்படி ஆப்போசிட். யாரும் ஸ்பீடாக பண்ணுறாங்களே ஒரு பொண்ணு. Okay good. பொறுமையாக பண்ணணும். ஏ நிறைய பேர் பண்ணுறாங்க, பரவாயில்லையே. சம்யுக்தா, சுதிகா, ஓகே, ஹம்ஷினி, ஏ சூப்பராக பண்ணுறாங்கடா. நவ்யா, ஏ எல்லாரும் ஆல்ரெடி தெரியுமா உங்களுக்கு?
தர்ணிகா.
சார் இதை நாங்க செஞ்சிட்டு இருக்கோம் சார்.
தருணிகா,
ஐயா இத டெய்லி பண்றாங்க ஐயா குட்டீஸ்க்கு.
இது ஒன்று பண்ணா சரி. அம்மா ஆல்ரெடி கொடுத்துட்டோமா?
ஆமாங்க, குடுத்துட்டு இருக்காங்க, பண்ணிட்டே இருக்கிறோம் இந்த பயிற்சி.
அப்படியா? இல்லை ஆல்ரெடி கொடுத்த.
ஆஹ் இது நல்லா ஃபாஸ்டாவும் பண்ணுவாங்க.
அப்படியா? ஒரு சிலர் தான் பண்றாங்க. ஓகே, மற்றவங்க எல்லாரும் இதை ப்ராக்டிஸ் எடுத்துக்கலாம்.
இது தெரியல ஐயா. நான்
ஓகேவா?
ம்.
மற்றவங்கள இன்னொன்னு பண்ணுவாங்களே, சரி அது கொடுத்துடலாமா இன்னைக்கு? இந்த அதாவது ரைட் ஹேண்ட்ல இண்டெக்ஸ் ஃபிங்கர், லெஃப்ட் ஹேண்ட்ல தம் ஃபிங்கர், இது பண்ணுவீங்களா? ஆ அது சம்யுக்தா ஃபாஸ்டா பண்றாளே, என்ன எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. அப்புறம் இதுல இதுல மாத்தி மாத்தி பண்ணணும். ஓகே, நான் சொல்றது புரிஞ்சுதா? ஆ பொறுமையா பண்ணணும். பாருங்க, ரைட் ஹேண்ட்ல இண்டெக்ஸ் ஃபிங்கர், லெஃப்ட் ஹேண்ட்ல தம் ஃபிங்கர், இப்படி வச்சுட்டோமா? அடுத்தது லெஃப்ட் ஹேண்ட்ல thumb finger, right ஹேண்ட்ல இண்டெக்ஸ் ஃபிங்கர், கரெக்டாக நீட்டணும். ஓகே, பொறுமையா பண்ணணும். ஃபர்ஸ்ட் புதுசா இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? பொறுமையா பண்ணணும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா ஃபாஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, சரி, இது இன்னைக்கு வந்து உங்களுக்கு என்ன பண்ணிக்கலாம், பிரெயின் கேமாக கொடுத்துடலாம். ஓகே, ஒன் வீக் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரணும். அந்த மூக்கு காது தொடுறது ஒரு சிலர் நல்லா பண்றீங்க, ஒரு சிலர் அதுவும் ப்ராக்டிஸ் பண்ணணும். டெய்லி ஒரு டூ மினிட்ஸ் பண்ணா போதும்.
அப்புறம் இது இருக்கு.
ஓகே, போதும் போதும், அது அடுத்த வாரம் சொல்லி கொடுக்கலாம்.
ம்.
வாரத்துக்கு ஒன்று. இந்த வாரத்துக்கு அப்போ ப்ராக்டிஸ் வந்து right hand index finger, left hand thumb finger. ஓகேவா? இப்படி வச்சிருக்கிறோம். அப்புறம் இது நம்ம மாத்துறோம். ஓகேவா? இது ஆப்போசிட்ல ஃபாஸ்ட்டாக நம்ம பண்ற மாதிரி நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். Okay, good, super super. சரி, நிறைய பண்ணிக்கலாமா? ஓகே, போதும், எந்திரிச்சுக்கோ.
ஓகே குட்டீஸ், எல்லாருமே எக்ஸசைஸ் டெய்லியும் பண்ணணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சண்டே வந்து பண்றீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி டெய்லி வந்து நம்ம என்ன பண்ணணும், கம்பல்சரி ப்ராக்டிஸ் வந்து கொஞ்ச நேரம் பண்ணணும். சரியா? ஜாலியாக ஜம்பிங், வாக்கிங் எல்லாமே பண்ணலாம். குறிப்பாக இந்த யோகா ட்ரைனிங் வந்து ரெகுலராக பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மெடிடேஷன், கண்ணை மூடி உட்காந்து, சரி உங்களுக்கு பிடிச்சதை நினச்சிக்கோங்க, இல்லாட்டி கண்ணை மூடி உங்கள் மூச்சை கவனிச்சுக்கோங்க. ஓகே, இது பண்ணீங்கன்னா நல்லா பிரெயின் பவர் இன்க்ரீஸ் ஆயிரும். ஓகே, ஃபிசிக்கல் ஹெல்த் நல்லா இருக்கும். சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீக் சந்திக்கலாமா? Okay, bye, thank you.